அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வீக்கெண்டில் ரொம்பவே அருமையான ஒரு ஸ்டேட் ஹைவே ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கிற 4 ஏக்கர் லேண்டை பார்த்துடலாமுங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா வடசித்தூர், சரிங்களா? வடசித்தூர்லேருந்து நெகமம் போகிற மெயின் ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக 4 ஏக்கர் பூமி. 4 ஏக்கர் பூமியில் பார்த்தீங்கன்னா இந்த 2 ஏக்கர் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்ட், சரிங்களா? ரொம்ப சமசதுரமாக இந்த எம்டி லேண்ட் நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டும், சின்ன இண்டஸ்ட்ரி பண்ணுறதுக்கும் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இந்த லேண்டை பொறுத்தளவு ரெட் சாயில் லேண்டு. இதிலிருந்து அப்படியே கொஞ்சம் கீழே வந்தோம்னா 2 ஏக்கர் தென்னந்தோப்புங்க, சரிங்களா? இந்த தென்னந்தோப்புக்கு கொஞ்சம் பராமரிப்பு பத்தாது. இது இந்த மெயின் ரோட்லேருந்தே வந்துக்கலாம். இது இல்லாமல் தனியாக பொதுத்தடமும் இந்த இடத்துக்கு பாத்தியமாக இருக்குங்க. இதில் தனி, அதாவது கிணறு, ஃப்ரீ சர்வீஸு இந்த பூமிக்கு மொத்தமாக 4 ஏக்கருக்கும் பாத்தியம் வருங்க. இந்த 4 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 2 நாள் தண்ணீர் பாத்தியம் அவைலபிளாக இருக்குங்க. கிழக்கு சரிவான பூமி, வாஸ்துக்கு பக்காவாக இருக்குங்க. ஸ்டேட் ஹைவே ரோடு ஃபேஸிங்னாலே இன்றைக்கி 1 கோடிக்கு மேலே போயிட்டுருக்கு. 85 லட்சம் ஏக்கர் கேட்குறாங்க. கால் பண்ணு.